நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு மீம் ஒன்று, மேடம் பேசும்போது வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேடம், ஆனால் செய்யறது பூரா அந்த மாதிரி இருக்கும் மேடம் அப்படின்னு சொல்லி ஒரு மீம் உண்டு. அது யாருக்கு பொருந்துமோ இல்லையோ, தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுக்கு பொருந்தும். பேசும்போது நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவாப்புல. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டால் சென்னையினுடைய ஒட்டுமொத்தமான போக்குவரத்துமே சீர் செய்யப்படும் சொன்னாங்களா இல்லையா? கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டது தென் மாவட்ட மக்களுடைய பயண தூரத்தை குறைப்பதற்கும் தென் மாவட்ட மக்களுடைய அந்த பயணத்தினுடைய அலுப்பை போக்குவதற்காகத்தான் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்படுது அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டு அது செயல்படுத்தப்படுகிறது டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து. இதுக்கப்புறம் சென்னையில ஒட்டுமொத்தமான போக்குவரத்து இருக்காது. கோயம்பேடு பேருந்து நிலையம் படிப்படியாக குறைக்கப்பட்டு அடுத்த வருஷத்துல ஒரு அருமையான திட்டம் வரப்போகுது அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டு 12 நாள் ஆச்சு, சென்னையில இன்னும் டிராபிக் இருக்க. இப்போ யாரு யார் மூஞ்ச பாக்குறது? இந்த மூஞ்செல்லாம் கொண்டு எங்க வைக்க போறீங்க? கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு முட்டு கொடுத்தவன்லாம் இப்ப எங்கடா இருக்கீங்க? கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டு 12 நாட்கள் ஆன பிறகும் இப்போ பொங்கலுக்கு ஊருக்கு போறவங்க சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்தே போகலாம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அறிவிப்பு கொடுத்திருக்கு. இப்ப எதுக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம்? பருத்தி மூட்டை குடோன்ல இருந்துக்கலாமே.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம். இவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுன்னே தெரியலையே.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறந்தா போக்குவரத்து நெருக்கடி குறையும்னு சொல்லிட்டு இப்பதான் அதிக போக்குவரத்து நெருக்கடியா இருக்கு. இப்போ கோயம்பேட்டுல இருந்து கிளாம்பாக்கத்துக்கு பேருந்துல தான் போயாகணும். அந்த பேருந்து எப்படி போவோம்? அதே ரோட்ல தான் போவோம், அதே மதுரவாயில் பைபாஸ்ல தான் போவோம், அதே ரோகிணி தேட்டர் வாசல்ல தான் போவோம், அதே டிராபிக். இப்போ மக்கள் வந்து கிளாம்பாக்கத்துலேருந்து எங்களால் போக முடியாது, 40 கிலோமீட்டருக்கு 50 கிலோமீட்டருக்கு. ஒருத்தர் கூட சொல்லியிருந்தான், இப்போ பொங்கலுக்கு வந்து ஊருக்கு போகலாமா அப்படின்னு ஒருத்தர் ஒரு மனைவி வந்து கேட்குறாங்க. அதுக்கு கணவன் சொல்கிறான், முன்னாடிலாம் நம்ம ஊருக்கு போவோம், பஸ் ஸ்டாண்டில் போய் பஸ் ஸ்டாண்டில் போய் பஸ் பிடிச்சி ஊருக்கு போவோம். இப்போ பஸ் ஸ்டாண்டே வெளியூர் தான் இருக்குது, பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதே வெளியூர் தாண்டி அப்படின்றான் புருஷன். இப்போ அந்த நிலைமையில சென்னை, ஒட்டுமொத்த சென்னையும் நேற்று இரவில் தொடங்கி கடுமையான போக்குவரத்து நெருக்கடி. நேற்று அலுவலகத்தை முடிச்சுட்டு போகும்போது கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிருக்கு அரைக்கு போறதுக்கு. அவ்வளவு போக்குவரத்து நெருக்கடி. முழுக்க முழுக்க திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென் மாவட்டங்களுக்கு போகிற பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து வந்து அடைச்சு நிற்குது தேசிய நெடுஞ்சாலையை. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறந்தப்ப கூட குறைந்தபட்ச போக்குவரத்து நெருக்கடி கூட சரி செய்யப்படலையே. அப்ப 400 கோடி என்ன ஆச்சு அண்ணாச்சி? விற்க வச்ச அண்ணாச்சி 400 கோடி என்னாச்சு
அது வந்து
என்று ஐயா ஸ்டாலினை பார்த்து பல பேர் கேட்கறாங்களா? அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இப்போ ஒட்டுமொத்தமான மக்களும் கிளாம்பாக்கத்திலிருந்து எங்களால் செல்ல முடியாது, அது போக்குவரத்து பயண தூரம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே மீண்டும் தமிழ்நாடு அரசு கோயம்பேட்டிலிருந்தே பஸ்ஸை இயக்கலாம்னு சொல்றது, இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன? அப்ப என்ன நிர்வாகம் நீங்க செய்றீங்க? என்ன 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 திட்டத்தை போட்டீங்க? என்ன உங்களுக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கிறது?
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு பேருந்து நிலையத்தை எந்த முட்டாளாவது, எந்த மடையனாவது, எந்த அறிவற்றவனாவது, மூளையில் இருக்கக்கூடிய 1300 கிராம்ல 30 கிராம பயன்படுத்தக்கூடிய யாராவது ஒருத்தர் இப்படி திட்டப்படுவாங்களா? ஏன் இந்த 40 கிலோமீட்டருக்குள்ள எந்த பேருந்து நிலையமே கட்டுறதுக்கான இடங்கள் இல்லையா? ஏன் கோயம்பேடு பேருந்து நிலையம் வேண்டாம்னு யார் உங்ககிட்ட கேட்டது? கோயம்பேடு பேருந்து நிலையத்தை நம்பி எத்தனை கடைக்காரங்க, பூ விற்கிறவங்க, தானி ஓட்டுநர்கள், எத்தனை பெட்டி கடைகள், எத்தனை உணவகங்கள், எத்தனை விடுதிகள் அதை நம்பி இருக்கு. எத்தனை பேருடைய வாழ்வாதாரம் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை நம்பி இருக்கிறது. சொல்லப்போனா ஆட்டோக்காரங்க, ஒரு ஆயிரக்கணக்கான ஆட்டோக்காரங்க இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தை நம்பி இருக்காங்க. உணவகங்கள் இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தை நம்பி வட்டிக்கு கடன் வாங்கி உணவகங்களை கட்டி பல பேர் இருக்கான். அவன் அத்தனை பேர் வாயிலையும் ஒரே நாள்ல மண்ணள்ளி போட்டுட்டு கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையத்தை கட்டி அதுல 1000 கடைகளை கட்டி அதை டெண்டர் விட்டுருக்க. நமக்கு தெரிஞ்சது வெறும் 400 கோடி ரூபாய். 400 கோடி ரூபாயில கமிஷனாக 150 கோடி ரூபாய். ஆனால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்குள் கட்டப்பட்ட 1000 கடைகளுக்கும் பல கோடி ரூபாய்க்கு டெண்டர் விடப்பட்டிருக்கு. இந்த கடைகளுக்கான tender, cycle stand contract, car stand contract, அப்புறம் அதே போல கக்கூஸ் கான்ட்ராக்ட், இதற்காக மட்டுமே திறக்கப்பட்டது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். இதுல பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது. பொங்கலுக்கு முன்னாடி நாங்க திறந்துட்டா ஒட்டுமொத்தமான சென்னையுடைய போக்குவரத்து நெருக்கடியை சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னீங்களே, இப்போ வெக்கமே இல்லாமல் திருப்பியும் நீங்க கோயம்பேடு பேருந்து இயங்கும்னு சொல்லிருக்கீங்களே, யாரை ஏமாற்ற? கிளாம்பாக்கத்துல பேருந்து நிலையம் அமைக்கப்பட்ட பயண தூரம் குறையும். நாங்க அது எப்படி பயண தூரம் குறையும் அப்படின்னு கேட்டா, மக்களோட பயண தூரம் இல்லையா, டிரைவரோட பயண தூரம் குறையுமா? மக்கள் கிளாம்பாக்கத்துல இறங்கி மீண்டும் வந்து அவங்க கோயம்பேட்டில் இருந்தா கோயம்பேட்டுக்கு வரணும், எண்ணூருக்கு இருந்தா எண்ணூருக்கு வரணும், தரமணி இருந்தா தரமணிக்கு வரணும், ஓஎம்ஆர் இருந்தா ஓஎம்ஆருக்கு வரணும். அங்கிருந்து 3 பஸ் 4 பஸ் மாறணும். ஒரு கிளாம்பாக்கத்துக்கு போறதுனாலே கிட்டத்தட்ட 3 பேருந்துகள் மாறி 4 மணி நேரம் பயணப்பட்டு தான் போனோம். இப்போ மக்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு மக்கள் கேட்டதுனால முதலமைச்சர் அவர்கள் திருப்பியும் கோயம்பேட்டிலிருந்து பேருந்தை இயக்கலாம் என்று சொல்லிவிட்டார். எவ்வளவு கருணையுள்ள முதலமைச்சர் அப்படின்னு சொல்றாங்க. கருணையுள்ள முதலமைச்சர் இல்ல, யூட்டன் முதலமைச்சர்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஒரு திட்டத்தை செயல்படுறதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்கலாம், ஆனா செயல்படுத்தின பின்னாடி யோசிக்க கூடாது. ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை செயல்படுத்திருச்சுன்னா அதுக்கப்புறம் அது மாறிச்சு அப்படின்னா, அது பின்வாங்கிச்சுன்னா அந்த திட்டம் ஃபெயிலியரான திட்டம். நீங்க அதுக்கு முன்னாடியே மக்கள்கிட்ட கருத்து கேட்டு, மக்களுடைய ஆலோசனைகளை கேட்டு, இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இது நடைமுறையில் என்னென்ன சிக்கல் இருக்கு அப்படின்னு படித்தவன் 4 பேர்ட்ட கேட்கணும். இல்லை படித்தவனால கூட கூட வச்சுக்கணும். படித்தவனுக்கு திமுக வேலை இல்லை. படித்தவனா வெறும் ஒரு காலேஜ் படித்தவன், டிகிரி படித்தவன் படித்தவன் இல்லை, உண்மையிலே படித்தவன், நல்லது தெரிஞ்சவன், நல்லது கெட்டது தெரிஞ்சவன், அவனை கூட வச்சுக்கணும். அது வைக்கல. இப்போ ஒரு 4 பேர் ஒரு கருத்துக்களை சொல்லியிருந்தா சரியா இருக்கும். இப்போ பேனாசில வைக்கலாமான்னு கேட்டாங்க. வைக்காதீங்க, வச்சா உடப்போம், இல்லை வச்சீங்கன்னா கடலுக்கு பாதிப்பு ஏற்படும், மீன்களுக்கு பாதிப்பு ஏற்படும் சொன்னாங்க. மரியாதையா திமுக அரசு கேட்டுக்கிச்சு, அதில் பாராட்டலாம், சூப்பர், நல்ல பிள்ளையா கேட்டுக்கிட்டீங்க, அதில் நாங்கள் பாராட்டுறோம். அதே மாதிரி இந்த கிளாம்பாக்கத்தை வச்சா என்ன பாதிப்பு வரும், என்னென்ன சிக்கல் வரும் அப்படின்னு ஒழுங்கா இதுக்கு ஒரு கருத்து கேட்பு கேட்டுட்டீங்கன்னா சொல்லியிருப்போம். இப்போ இதை வச்சா பிரச்சனை ஏற்படும், மக்கள் போக முடியாது, அப்படி போனாலுமே வந்து அவங்களுக்கு பல மணி நேரம் பயண தூரம் ஏற்படும், அதனால இங்க வைக்காதீங்க, கோயம்பேட்டிலே கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும். இந்த பேருந்து நிலையத்திலிருந்து கோயம்பேட்டிலிருந்து நகர்த்துவதனால எந்த விதமான போக்குவரத்து நெருக்கடியும் குறைய போறதில்லை, டிராபிக் குறைய போறதில்லை அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்கலாம். இப்போ கிளாம்பாக்கத்தை திறந்து 400 கோடி ரூபாய் மட்டுமல்ல, அந்த கடைகள் மூலமாக பல கோடி ரூபாய் டெண்டர் எடுத்துட்டு இப்போ மீண்டும் கோயம்பேடுக்கு செயல்படும் என்று சொல்லியிருப்பது அப்பட்டமான ஏமாற்று வேலை.
5 வருஷத்துக்கு அப்புறமும் தமிழ்நாடு தமிழ்நாடாவே தான் இருக்கு. அப்ப அவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க தானே?
அரசாங்கம் ஒரு பக்கம் மக்களுடைய பணத்தை வீணடிக்குது, அதன் மூலமாக கொள்ளையடிக்குதுன்னா, இன்னொரு தனியார் கும்பல் ஒன்று இருக்கு. பொங்கல் தீபாவளி இந்த நல்லது கெட்டது வந்துடக்கூடாது. ஊருக்கு போறவன் பொங்கல் தீபாவளிக்கு தான் போறான். ஏதோ கடனை வாங்கி ஊர்ல அப்பா அம்மாவுக்கு வேட்டி எடுத்து சேலை எடுத்து ஊர்ல போய் பொங்கலை கொண்டாடுறேன்னு சொல்லி ஒரு 5000 10,000 கடனை வாங்கிட்டு பல பேர் போறான். பல பேர் சம்பளத்தை சேர்த்து வச்சு அதுல ஊருக்கு போயிட்டு வருவோம் பிள்ளை குட்டியோடன்னு சொல்லிட்டு போறான். அந்த நேரத்துல அரசு பேருந்துகள் கிடைக்கலன்னு சொல்லி தனியார் பேருந்துக்கு போனா இந்த நேரத்துல ஒரு டிக்கெட்டு 3000 ரூபாய். நான் கேட்கிறேன், தனியார் முதலாளிகள் லாபகரமாக செயல்படுறீங்க. ஒவ்வொரு பேருந்துகளுமே நீங்க ஃபுல்லானதான் வண்டி எழுப்புறான். 7 மணிக்கு ஏறி உட்காந்துறோம் திருநெல்வேலின்னு. இவன் அந்த கோயம்பேட்டில் இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போறதா 3 கிலோமீட்டர் போறதுக்குள்ள கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் ஆகும். அங்கேயே சுத்திட்டு இருப்பான் 40 ரவுண்டு. ஃபுல்லாயிடுச்சு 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 ஃபுல்லு மொதல் சீட்டு தான் உட்கார வச்சுப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தா 3-4 மணி நேரம் உட்கார வச்சு அவன் கோயம்பேட்டிலேருந்து வண்டி எடுக்கும்போது, ஆனால் நகர்ந்த மாதிரியே நமக்கு காட்டும். வண்டி எடுக்கும் பார்த்தீங்கன்னா 11:45. திருப்பி மத்தியானம் மறுநாள் மத்தியானம் 12:30 மணிக்கு தான் திருநெல்வேலிக்கே போய் சேருவாங்க. ஆனால் நமக்கு 7 மணிக்கு உட்காந்துருவான். சார் 7 மணிக்கு ஏறி உட்காரீங்க, காலையில் 4 மணிக்கு திருநெல்வேலி இறக்கிடுவோமா? ஆனால் போய் சேர்றது மறுநாள் மத்தியானம் 12 மணிக்கு. அந்த 12 மணிக்கும் போய் சேர்றதுங்கிறது இது கிடையாது. ஃபாஸ்ட்டாக போகணுங்கிறதுக்காக 180 போகிறது, அடிச்சு பிறப்பி கலத்தி கொண்டு போகிறதுக்குள்ள வயிறுகள்லாம் கலங்கிரும். அப்படி லாபகரமாக ஒட்டுமொத்தமான பேருந்துகளும் ஃபுல்லானதான் வண்டி எடுத்து கொண்டு போறீங்க. அப்ப எதற்காக நீங்கள் 3000 ரூபாய், 3500 ரூபாய், 2500 ரூபாய் ஓட்ட பேருந்து நாத்தம் தாங்க முடியல, அப்படிப்பட்ட பேருந்துக்கு 2000 ரூபாய் டிக்கெட்டு, மதுரைக்கு திருநெல்வேலிக்கு 3000 ரூபாய் டிக்கெட்டு. அதுவும் குறிப்பிட்ட இந்த பொங்கல் தீபாவளி சீசன்ல மட்டும் விலையை ஏத்துறாங்க. இதை கட்டுப்படுறதுக்கு தமிழ்நாடு போக்குவரத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் சொல்றாரு, நாங்கள் தனியார் பேருந்துடைய ஆம்னி பேருந்துடைய பயண கட்டணத்தை குறைத்திருக்கிறோம், நெறிப்படுத்திருக்கிறோம். ஒரு நெறியும் படுத்தல, ஒரு கட்டுப்படுத்தல. வழக்கம் போல அவன் வந்து ஆன்லைன் புக்கிங் பண்ணா மட்டும்தான் குறிப்பிட்ட அளவு காட்டுது. மற்றபடி வந்து ஆபீஸ்ல போய் புக் பண்ணும்போது முழுக்க முழுக்க டிக்கெட் அதிகம். அதுவும் அந்த நேரத்தில் சொல்லுவாங்க, ஆனால் திருநெல்வேலி வெறும் 500 500 500 500 கூட்டு போயிட்டு நம்மளை கோர்த்துட்டு அவன் போயிடுவான். அங்கே போனால் 500 1500.
மல்லி மல்லே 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 மல்லே. ஏன்டா அப்படி படுத்துற? வேணாங்கிறலடா.
இதை கட்டுப்படுத்துவதற்கு, இதை நெறிப்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசுகிட்ட ஒரு கட்டுப்பாடு இல்லை. போக்குவரத்துறை அமைச்சர் இருக்காரு, போக்குவரத்துறை ஊழியர்கள் இருக்காங்க, பொறியாளர் இருக்காங்க, எத்தனையோ அதிகாரிகள் இருக்காங்க. யாரும் இந்த தனியார் பேருந்துடைய கட்டணத்தை நிர்ணயம் செய்வதற்கு ஒரு கட்டுக்குள்ள கொண்டு இருக்கு. ஏசி பஸ்னா இவ்வளவு இருக்கணும், வால்வோனா இவ்வளவு இருக்கணும், ஸ்லீப்பர் கோச்னா இவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. அதுவும் பொங்கல் நேரங்கள்ல கேட்கவே வேண்டாம். சாதாரண எளிய மக்களுடைய வயிற்றில் அடிக்கிறது தனியார் பேருந்துகள்.
காசு இல்லப்பா. காசு காசு.
காசு இல்லைங்கிற ஏத்தி விட்டு அடி வாங்கி காசு சொல்றேன். இந்த பையன்.
இவ்வளவு நாகரிக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, தொழில்நுட்ப வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி, தொடர்வண்டி இருக்கு, பேருந்துகள் இருக்கு, தனியார் பேருந்துகள் இருக்கு. ஆனாலும் இன்றைக்கும் ஊருக்கு போக முடியாத நிலைமையில மக்கள் இருக்கான். 11,000 பேருந்துகள் இயக்கப்படுவதாக தமிழ்நாடு போக்குவரத்துறை சொல்லுது. 11,000 பேருந்துகள் இயக்கப்பட்டும் கூட இன்றைக்கும் கோயம்பேட்டில், இன்னைக்கு காலையில கோயம்பேட்டில் பார்த்தேன், காலையில மக்கள் நிற்கிறாங்க. இன்னைக்கு இரவுலாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. வெள்ளிக்கிழமை இரவு, சனிக்கிழமை இரவுலாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. அவ்வளவு கூட்டம் கோயம்பேட்டில் நிரம்பி வழியும். இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு முன்னாடியே உள்ள திட்டம் என்ன? என்ன திட்டத்தை போட்டிருக்கீங்க? இவ்வளவு பேர் தாங்குற அளவுக்கான என்ன என்ன நெறிமுறை நீங்க பண்ணிருக்கீங்க? சரி, இந்தந்த ஊர்களுக்கு கிளாம்பாக்கம், இந்தந்த ஊர்களுக்கு கோயம்பேடு என்று பிரிச்சிருக்கீங்களா? இல்ல, எல்லாமே கிளாம்பாக்கம் நீங்க இப்ப எல்லாமே கோயம்பேடுன்றீங்க. இதனால எந்த விதமான போக்குவரத்து நெருக்கடி பாதிக்கப்பட போகிறதா? இடையூறுகள் பாதிக்கப்பட போகிறதா? மக்களுடைய சிரமங்கள் குறைக்கப்பட போகிறதா? எதுவும் இல்லை. வழக்கம் போல அதே சிரமம், அதே டிராபிக், அதே பணக்கொள்ளை, அதே காத்திருப்பு, அதே வலி, அதே வேதனை.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் வருகிறது, ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி வருகிறது. ஆனால் அதிலிருந்து படிப்பினைகளை, பாடங்களை கற்றுக்கொண்டு இந்த அரசாங்கம் எதையாவது திருத்தி இருக்கிறதா, எதையாவது சரி பண்ணி இருக்கிறதா என்றால் சரி பண்ணல. ஏன்னா எந்த அமைச்சருடைய மனைவியும் எந்த சட்டமன்ற உறுப்பினருடைய உறவினரும் பேருந்துல போக போறது இல்லை. திமுக தலைவர்கள் யாரும் பஸ்ல போக போறது இல்லை. அவங்களுக்கு பொங்கலை ஃபிளைட்ல போவாங்க, இல்லை கார்ல போவாங்க, இல்லை முன்னாடியே புக் பண்ணி வச்சுட்டு அவங்க தொடர் வண்டியில போவாங்க, சொகுசா போவாங்க. அவங்களுக்கு இந்த போக்குவரத்து நெருக்கடினா என்னன்னே தெரியாது. முதலமைச்சர் சென்னைக்குள்ள இருப்பாரு, அவருக்கு திருநெல்வேலிக்கு போறவனை பத்தியோ, தூத்துக்குடி போறவனை பத்தியோ, கோயில்பட்டிக்காரனை பத்தியோ, கன்னியாகுமரிக்காரனை பத்தியோ, விருதுநகர்காரனை பத்தியோ, இல்லை திண்டுக்கல்காரனை பத்தியோ எந்த கவலையும் அவருக்கு இல்லை. ஏன்னா அவர் சேஃபா சிம்பிளா உட்காந்து பொங்கலை கொண்டாடிட்டு வீட்டில் உட்காந்துருப்பாரு. ஆனால் எளிய மக்களுடைய வலியை இந்த முதலமைச்சர்கள் உணராத வரை அந்த வலி வலியாகத்தான் இருக்கும். இதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த பேருந்து பயணங்கள் பாதுகாப்பாக அமையணும், வேகமாக போய் மக்களை கொண்டு போய் சேர்க்கணும், இரவு ரொம்ப லேட்டாக எடுத்தோம் அதனால போகணும் அப்படின்னு இல்லாமல் முறைப்படி நெறிப்படி இந்த பேருந்துகள் இயங்கி பாதுகாப்பான பயணமாக அமையட்டும். இந்த பொங்கலுக்கு ஊருக்கு போகிற தென் மாவட்டங்கள் செல்கிற மக்கள் பாதுகாப்பான பயணங்களை மேற்கொள்ளுங்கள். இந்த அரசாங்கம் நம்மளை காப்பாற்றாது, நாம தான் நம்மளை காப்பாற்றிக்கணும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.